ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான சட்னி செய்ய போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையான இருக்கும். இரும்பு சத்து நிறைந்தது இந்த சட்னி. இது வந்து முருங்கைக்கீரையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை பார்ப்போம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினது எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கும். இதை வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கின கீரையினால் ரொம்ப அலச வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு தடவை அலசுனா போதும். அப்படியே அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு அதை போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து வறுத்துக்கிருவோம். கொஞ்சம் வறுபடட்டும். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் வந்து ஒரு ஆறு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். அந்த பருப்பு வந்து ஒரு முக்கால் பாகம் வறுத்த பிறகு இதை வெங்காயத்தை போடணும். போட்டுவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிக்கிருவோம். வதக்கிட்டு இருக்கும்போதே மிளகாய் வத்தல் வந்து ஒரு மூணு வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிருவோம். இந்த பருப்பு எல்லாம் நல்லா நிறம் மாறி நல்லா வறுபடணும். வெங்காயம் எல்லாம் இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு, கலர் மாறிடுச்சு பருப்பு. இப்போ வந்து கீரை வந்து நம்ம அலசி வச்சோம்ல, அதை வந்து போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ வந்து இது ஓரளவு வதங்கிருச்சு கீரை. இதில் வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிருவோம். மிளகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு போட்டுக்கிருவோம். போட்டுட்டு புளி வந்து ஒரு பீஸு, சின்ன பீஸு துண்டு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். புளி போடும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து. இப்போ எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இதை எடுத்து ஆற வச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம். மிக்சி ஜாரில் போட்டுவிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா அரைக்கணும். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கிருவோம் எடுத்து. இதில் வந்து நிறைய சத்துக்களுக்குனால ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டாலே போதும், ஹீமோகுளோபின் குறைபாடே இருக்காது. நிறைய இரும்பு சத்து இருக்குது. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிடலாம். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடுகு உளுந்து போட்டாச்சு கடாயில் எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ வந்து வெங்காயம் வந்து மிளகாய் வத்தல் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அதை எடுத்து நம்ம சட்னியில் போட்டுக்கிருவோம். போட்டு கலந்து விட்டுக்கிடலாம்.
இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சட்னியாக செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை ரொம்ப சத்தான ஒரு கீரை. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும் பொழுது முழு சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடல் சூடு இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்லாம். ஸ்கின்னுக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. அது மாதிரி இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த கீ ஒரு கீரை இருந்தாலே இப்போ எதுவும் எந்த நோயுமே வராது. அந்த அளவுக்கு ஒரு சத்தான ஒரு கீரை. இப்போ வந்து முருங்கைக்கீரை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.